இந்த ஹைகோர்ட்டினுடைய பெஞ்ச், மதுரை பெஞ்சில் நீங்க முன்வைத்த கோரிக்கைகள் சார்ந்து வந்த விஷயங்கள் என்ன?
என்னன்னா, மத்திய தொழில் பாதுகாப்பு படைக்கு தேர்வுக்காக வந்து விண்ணப்பங்கள் அறிவிக்கப்படுது. அப்படி விண்ணப்பங்கள் ஒன்றிய அரசு அறிவிக்கிற பொழுது தேர்வு மையம் தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரியில இல்லை, கர்நாடகத்திலையும் கேரளாவிலையும் இருக்கு. இது என்ன அநியாயமா இருக்கு, தமிழ்நாட்டில் மொத்தம் ஒரு மையம் கூட இல்லையே அப்படின்னு சொல்லி உள்துறை இணையமைச்சருக்கு நான் வந்து கடிதம் எழுதுறேன். உடனடியாக தமிழ்நாட்டுக்கு தேர்வு மையம் அமைக்க வேணும் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதுறேன். இந்த கடிதத்துக்கு அவர் ஒரு பதில் எழுதுறாரு. பதில் வந்து ஹிந்தியில் எழுதுறாரு. எனக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்தது. அப்புறம் அதை மீண்டும் அதை வந்து கண்டிச்சு அவருக்கு ஒரு கடிதம் எழுதிட்டு அதற்கான விளக்கம் அவர் அந்த காலத்துக்குள்ள கொடுக்கல. எனவே உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வந்து ஒரு வழக்கு தொடுத்தேன். அதாவது வந்து எந்த மாநிலங்களில் ஹிந்தி ஆட்சி மொழியாக இல்லையோ அந்த மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசினுடைய கடிதம் என்பது ஆங்கிலத்தில் தான் எழுதப்படும். தமிழக அரசினுடைய ஆட்சி மொழிக்கு என்ன மரியாதை இருக்கு? எனவே இவர் வந்து இப்படி வந்து பதில் கொடுத்தது என்பது தவறு, இதற்கான விளக்கம் கேட்கப்பட வேண்டும், இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தேன். அதற்கு பிறகு வழக்கில் வந்து ஒன்றிய அரசு பதில் சொல்லி இது வந்து டெக்னிக்கல் மிஸ்டேக்கா வந்து நிர்வாக ரீதியான தவறாயிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. நீதிபதிகள் இருவரும் வந்து விசாரித்து மிக அருமையான ஒரு தீர்ப்பு மரியாதைக்குரிய புகழேந்தி ஐயா அவர்களும் கிருபாகரன் ஐயா அவர்களும் வந்து தீர்ப்பு கொடுத்தாங்க. இனி வந்து இந்தியாவில் இந்திய ஆட்சி மொழி இல்லாத மாநிலங்களுக்கு கடிதம் எழுதினால் ஒன்று ஆங்கிலத்தில் எழுதணும் அல்லது அந்த மாநிலத்தினுடைய தாய்மொழி ஆட்சி மொழிக்கு எழுதணும் என்ற ஒரு தீர்ப்பு இந்திய வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பை வழங்கிய ஒரு நீதிமன்றமாக நான் உயர்நீதிமன்ற கிளை
அப்போ உங்களுடைய இந்த 5 இயர்ஸ் மக்கள் பிரதிநிதி டிராவல்ல இது ஒரு முக்கியமான மைல் ஸ்டோன்.
இந்த தீர்ப்பு ஒரு பெரும் அரணாக நமக்கு அமைந்திருக்கு. அந்த வகையில இந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தமிழ் மொழிக்கும் மாநிலங்கள் மொழிக்கும் இந்தி அல்லாத மொழிக்குமான நான் நடத்தின போராட்டத்தில் ஒரு மைல்கல்லாக இந்த தீர்ப்பை நான் பார்க்கிறேன்.